ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீட் தேர்வு தொடர்பான மாண்புமிகு முதலமைச்சரோட தீர்மானத்திற்கு என்ன விளக்கம் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கொடுக்கணுமோ அதை அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இங்க குறிப்பிட்டார். இது இல்லாமல் நாங்க நேற்று மாலை கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் கொடுத்திருந்தோம். இன்று செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்கு. இந்த இது தொடர்பான விஷயங்கள் கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக வந்துட்டு இருக்கு. தமிழகத்தினுடைய இயற்கை வளம் மணல் கொள்ளை எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இது ஏதோ ஒரு சில இடங்கள்ல ஒரு சிலர் ரிப்போர்ட் பண்ணாங்க, இல்ல அவங்களோட குற்றச்சாட்டு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இல்ல. அறிவியல் ரீதியாக இதை ஆராய்ந்து தமிழகத்தில் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அளவிற்கு தமிழக மக்களுடைய வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மாநிலத்தினுடைய டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும், தமிழக அரசு இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நேற்று மாலை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். ஆனால் இன்று அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கு சட்டப்பேரவை தலைவர் அனுமதி அளிக்க மறுத்துவிட்டார். இன்று தமிழகத்தில் ஒருபுறம் அரசாங்கம் வருமானத்திற்காக மதுக்கடைகளை நடத்தி கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் இந்த மாநிலத்தினுடைய இயற்கை வளமாக இருக்கக்கூடிய மணல், அது வந்து வெறுமனே ரிசோர்ஸ்ன்னு மட்டும் பார்க்க முடியாது. ஏனென்றால் சுற்றுப்புற சூழல், புவி வெப்பமயமாதல், மக்களுடைய நீராதார பிரச்சனைகள், விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் இந்த மணல் என்பது ஒரு காரணமாக இருக்கிறது. மணல் இருந்தாதான் ஆத்துல நீர் நிற்கும், கீழே வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து ரீசார்ஜ் ஆகும். ஆனால் அனுமதிக்கப்பட்ட இடங்களை விட மிக மிக அதிகமான அளவில் தமிழகத்தில் மணல் கொள்ளை நடந்திருக்கிறது. அரசாங்கத்திற்கு சரியாக வருமானம் வராமல் அதில் இடையில் இருப்பவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் சாப்பிட்டிருக்காங்க. இது பற்றி விவாதிப்பதற்கு தமிழகம் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம், இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாநிலம் எல்லாம் உள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பத்தி ஏன் விவாதிக்க மறுக்கிறார்கள்? இது பற்றி ஏன் தமிழக அரசு விளக்கம் கொடுக்க மறுக்கிறது? எதற்கெடுத்தாலும் மாநிலத்திற்கு சுயாட்சி இருக்கு, மாநிலத்துல நாங்க வந்து எங்களோட விஷயத்துல தலையிடுறாங்கன்னு பேசுற திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள் அமலாக்கத்துறை மாநில ஆட்சி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு சம்மன் அனுப்பி இன்று மாநில அரசோட அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு பதில் கேட்கிறாங்களே, அப்ப இதற்கான விளக்கத்தை ஏன் தமிழக அரசு அளிக்க மறுக்கிறது? அதனால் மணல் கொள்ளை விஷயத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமலாக்கத்துறை எடுக்கின்ற நடவடிக்கை தொடர்பாக வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு நீர்வளத்துறை சார்பாக எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு அழகான கப்பு கொடுத்திருக்காங்க, ஒரு காலி கப்பு கொடுத்திருக்காங்க. தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், வரக்கூடிய காலத்துல இந்த கப்புல மணல் நிரப்பி நம்மோட வருங்கால தலைமுறைக்கு இதுதான் மணல்ல காட்டாம இருக்கிற சூழலை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கிறோம்.